Welcome to Madurai Rani சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதாம் மிக்ஸ் வச்சு boost மிட்டாய் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, என்ன அதுக்கு தேவையான பொருட்களை காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. ஜீனி ஒரு கப்பு, நெய் ஒரு கப்பு, முந்திரி பருப்பு ஒரு கப்பு, இது செரி பழம் கொஞ்சோண்டு, மைதா மாவு ஒரு பவுலு, அஞ்சு கப்பு எடுத்திருக்கேன், பாதாம் பவுடரு, பூஸ்ட்டு ஒரு கிண்ணம். இதுதாங்க தேவையான பொருட்கள். வாங்க போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். அதில் மைதா மாவு நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது பாதாம் பவுட்ரு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஆ அதோட கொஞ்சோண்டு பூஸ்ட்டு பூஸ்ட்டு கொஞ்சம் கலந்துருக்கேன். இந்த மூணு கலவையும் நல்லா ஒன்று சேர கலக்கணுங்க. அதுக்கு நான் இப்படி கப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு நாலு கப்பில் நம்ம இப்படி நெய் தடவி வச்சுக்கிறோம். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. நம்ம எடுத்து வச்ச நெய்யை ஊற்றிக்கிடுவோம். ஒரு பவுல் ஜீனி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். இது நல்லா பாதாம் பால் கலக்கில் நல்லா கிண்டணுங்க. கலந்து வச்ச மாவை இதில் போட்டுக்கிறோம். அதுக்கு இந்த பாருங்க, நல்லா இது சர்க்கரை பாவு இந்த இதெல்லாம் போட்டு பாதாம் பவுட்ரு எல்லாம் போட்டு கிண்டி இருக்கேங்க. கிண்டி இந்த பதம் வந்தோன்னா நம்ம இதை கப்பில் வந்து நட்ஸு போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இதை சேர்த்துக்குருவோம். இந்த பாருங்க, நான் அஞ்சு பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குச்சியை சொறி சொறி வச்சோம்னா நம்ம பிடிச்சிக்கிட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி சொறி வச்சுக்கிறலாங்க.
அப்படியே எடுத்துடணும்.
இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள் எப்படி எடுக்கிறோன்னு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.